அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய Group 4 எக்ஸாம்ல பொது தமிழ்ல 10 நாட்கள்ல 90க்கு மேற்பட்ட கேள்விகள் எளிமையா வாங்குறதுக்கு லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம டெய்லியும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம் ஸ்டாண்டர்ட் வைஸா. அதுல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 7ஆம் வகுப்பு புதிய மற்றும் பழைய புத்தகத்துல புதிய சிலபஸ்ல படிக்க வேண்டியதை மட்டும் நான் உங்களுக்கு கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி வெறும் 24 பக்கத்துக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்ட்ல சொல்றேங்க. முக்கியமா இந்த 24 பக்கம் நீங்க படிச்சு முடிச்சிட்டீங்கன்னா மினிமம் 5ல இருந்து 10 கேள்விகள் வரைக்கும் எதிர்பார்க்கலாம். என்ன சொல்றீங்க? 5 to 10 கேள்வியா? நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. பட் இதுக்கான ஓவர்வியூ பார்த்தீங்கன்னா ஒருவேளை 5ல இருந்து 10 கொஸ்டின் கேட்டுருவாங்களோ அப்படின்னு நீங்களே கமெண்ட் பண்ணீங்க. முதல்ல நான் ஓவர்வியூ சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் PDF எப்படி டவுன்லோட் பண்ணலாம்னு பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 7 எடுத்துக்கிட்டேன். நம்ம சிலபஸ்ல யூனிட் 7 எடுத்துக்கிட்டா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் இருக்குமா? அதுல வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் வாராரு, அதுக்கான நூல் வேலை கொடுத்துட்டேன். இதை மட்டும் படிச்சா போதும். நெக்ஸ்ட் திருக்குறளை சார்ந்த கேள்விகள் இருக்கும் இல்லையா, அதில் நூல்வெளி கண்டிப்பாக படிக்கணும். நான் 7th new புக்லேயும் ஓல்டு புக்லேயும் நூல்வெளி மட்டும் எடுத்து கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதுக்கு அடுத்ததா நம்மளுடைய சிலபஸ்ல உருத்திர கண்ணனார் அப்படின்ற ஒரு தலைப்பு இருக்கும். அது வேற எங்கேயுமே இருக்காது, ஒரு புது தலைப்பு 7th new புக்ல மட்டும்தான் இருக்கு. அதற்கான நூல்வேலி கொடுத்துருக்கேன். இதுல இருந்து தான் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ இது ஒரு புது தலைப்பு, அதை ஞாபகம் வச்சுங்க. அதுக்கு அடுத்தது பாரதிதாசன். பாரதிதாசனை பத்தி நூல்வேலி இருக்கு, அதை படிச்சுக்கோங்க, மேபி கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததான் அறநூட்கள்ல மோஸ்ட்லி பழைய புக்கில் தான் இருக்கு நிறைய டாபிக். இப்போ நான்மணிக்கடிகைன்னு எடுத்துக்கிட்டா புது புக்கில் எங்கேயுமே இருக்காது, பழைய புக்கில் தான் இருக்கும். அப்போ நிறைய பழைய புக்கில் தான் இருக்கு. இதுல நாலடியாரும் பழமொழி 400 7th new புக்கில் இருக்குதுங்க. இது முக்கியமாக நம்ம நோட் பண்ணணும், ஏன்னா நிறைய தலைப்பு பழைய புக்கில் இருக்கு. ஸோ 7th புக்கில் வந்து 2 தலைப்பு புது புக்கில் இருக்கிறதால இதில் ஒன்றோ அல்லது 2 கேள்வியோ கேட்க வாய்ப்பு இருக்கு. கரெக்டா இல்லையா? மினிமம் ஒன்றாவது கேட்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நாலடியாரில் வந்து பாடல் இருக்குதுங்க, ஒரு 4 லைனுக்கு, அதையும் நூல் வெளியும் கொடுத்துட்டேன், அழகாக படிச்சுங்க. அது கீழே வந்து பழமொழி 400 இருக்கு, அதுக்கும் பாடல் கொடுத்துருக்காங்க, அதுவும் 4 வரி தான் இருக்குது. ஸோ இந்த 4 வரி ப்ளஸ் நூல் வரி படிச்சுங்க. ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் பாருங்களேன், கி.வா. ஜகந்நாதன் அப்படின்றது வந்து நம்ம சிலபஸ்ல இருக்கும். அவர் அது வந்து புது தலைப்பு, இதுக்கு முன்னாடி கிடையாது. அவரை பத்தி நூல் வெளி இருக்குது. மோஸ்ட்லி இவரை பத்தி கேட்கணும்னா இந்த மலை அருவி அப்படின்ற நூலின் ஆசிரியர் யாரு அப்படின்ற மாதிரி கேட்க வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்ததா இது ஒரு புது தலைப்பாச்சா, 2 தலைப்பு புதுசு சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, டி.கே. சிதம்பரநாதர் அப்படின்றதும் நம்ம சிலபஸ்ல புதுசா டாபிக் சேர்த்திருப்பாங்க, இதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. இவரை பத்தியும் இங்க மட்டும்தான் இருக்காரு. இவரை பத்தி நிறைய முக்கியமான பாயிண்ட் எல்லாம் நூல்வேல இருக்கு. கண்டிப்பா இவரை பத்தி கேட்க வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ரைட்டா? அதுக்கு அடுத்தது நீங்களே பார்த்தீங்கன்னா குன்னக்குடி அடிகளார் அப்படின்னு நம்ம சிலபஸ்ல கொடுத்துருப்பாங்க. இதுவும் புது தலைப்பு. அடடா, ஸோ இது 4வது புது தலைப்பா. இவரை பத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. இவங்களெல்லாம் கொஸ்டின் எடுக்கணும்னா இங்க தான் எடுத்தாகணும். சரிங்களா? சூப்பர். அதுக்கப்புறம் கண்ணதாசனை பத்தி இருக்கு. நம்ம கண்ணதாசன் 6th 12th வரைக்கும் அங்கங்க வராரு. ஸோ இதுல இருக்கிறதால படிச்சுப்போம். அதுக்கு அடுத்ததா கண்ணியமிக்க தலைவர் காயிதே மில்லத், அவர் வந்து புது சிலபஸ்ல சேர்த்திருக்காங்க. அந்த காயிதே மில்லத்துக்கு வந்து ஃபுல்லா 7th புக்ல மட்டும்தான் இருக்கு, வேற எங்கேயுமே இல்லை. இப்போ கிட்டத்தட்ட 5 தலைப்பு புது தலைப்பு. அந்த 5 தலைப்புமே 7th new புக்ல தான் இருக்கு. இந்த 5 தலைப்புல 1 2 கேள்வி கன்ஃபார்மா கேட்கணுமா? அப்படி கன்ஃபார்மா கேட்டா இதுல இருந்து தான் எடுத்தாகணும், வேற எங்கேயும் எடுக்க முடியாது. அதே மாதிரி அறநூட்கள்ல நாலடியார், பழமொழி 400, இது புது புக்கில் இருக்குது. மோஸ்ட்லி எல்லாம் பழைய புக்கில் இருக்குன்னு சொல்லிட்டேன். அப்ப அதுல இருந்து ஒரு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்கா? அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட மினிமம் 2ல இருந்து 3 கேள்வி வரைக்கும் கேட்க அதிக அளவு இந்த டாபிக்ல வாய்ப்பு இருக்கு. கரெக்டா? சூப்பருங்க. இப்போ நான் என்ன பண்ணிடுறேன், அப்படியே கொஞ்சம் வேகமாக வந்துடுறேன். வீடியோ பிளர்ராக வர மாதிரி இருக்கும், நான் கொஞ்சம் பேஜுக்கு மேலே வரத்தால் அப்படி இருக்கு. ஸோ நான் ஃபர்ஸ்ட் பக்கத்துக்கு வந்துடுறேன். ஃபர்ஸ்ட் பக்கத்துலேருந்து மீதி டாபிக் பார்த்துப்போம். ஃபர்ஸ்ட் இதில் பாருங்க, முக்கியமாக கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் நான் இயல் வைஸாகவே உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்கேன். ரெண்டே பக்கம். இந்த 2 பக்கம் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா கன்ஃபார்மாக 1ல இருந்து 2 கொஸ்டின்ங்க. எப்படி சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டால், கலைச்சொற்கள் பொறுத்த வரைக்கும் நமக்கு 10 கொஸ்டின் கேட்க போறாங்க. 6th 12th வரைக்கும் கலைச்சொற்கள் இருக்கு. கரெக்டா? நீங்க 10ஆம் வகுப்பு தரத்தில் எக்ஸாம் எழுதுறதால மோஸ்ட்லி 10த்துக்குள்ளேயே நிறைய கொஸ்டின்ஸ் அடங்கிடும். அப்படி பார்த்தா 6th 7th 8th 9th 10th 5 book. 5 புக்கில் 10 கொஸ்டின் கேட்கணும். மேபி ஒரு 2 கொஸ்டின் வேணா 11th 12th கேட்கட்டும். 8 கொஸ்டின் இங்கே தான் கேட்டாகணும். அப்படி பார்த்தா இந்த 2 பக்கத்தில் மினிமம் 1 2 கேள்வியோ கேட்கணுமா? கான்செப்ட் புரியுதுங்களா? 2 பக்கம் படிச்சுன்னா மினிமம் 1 வந்துடும் கன்ஃபார்மா. இல்லை உங்கள் அதிர்ஷ்டம் 2 வந்துடும். அழகாக படிச்சுக்குங்க. ரைட்டா? சூப்பர்ப்பா. அதுக்கு அடுத்தது சொல் பொருள். சொல் பொருள் யூனிட் 2ல இருக்குது. ஸோ உங்களுக்கு நல்லாவே தெரியும், சொல் பொருள் இருந்து மினிமம் 2 அல்லது 3 கொஸ்டின் கேட்பாங்க. பட் இது 6th 12th வரைக்கும் இருக்கிறதால 7th புக்கில் கேட்கலாம், வாய்ப்பு இருக்கு, கேட்காம விட்டுடலாம். இருந்தாலும் நம்ம படிக்காம இருக்க முடியாது இல்லையா? அதனால படிச்சு வச்சுங்க. இயல் வைஸாவே கொடுத்து வச்சிருக்கேன். அதுக்கடுத்தது பிரித்து எழுதுக. பிரித்து எழுதுக இருக்கிறதுல ஒரு மெயின் பாயிண்ட் என்னன்னா, 6th 12th வரைக்கும் பிரித்து எழுதுக இருக்கு. ஆனா 6th 7th 8th தான் அதிகமான பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்க. நம்ம சிலபஸ்லயும் யூனிட் 1ல பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இருக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது ஒன்னோ அல்லது ரெண்டு கேள்வியோ கேட்குறாங்க. அப்படி பார்த்தா மேஜரா 6th 7th 8th இருக்குது இல்லையா பிரித்து எழுதுக, அதுல ரெண்டு கொஸ்டின் எக்ஸாம்ல கேட்கறான்னு வச்சுங்க, அதுல ஒரு கொஸ்டின் இதுல இருந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. கரெக்டா தேடி புரியுதா? சூப்பருங்க. அப்படியே வருவோம். அப்படியே வந்தீங்கன்னா எதிர்சொல், எதிர்சொல் உங்களுக்கு சொல்லிட்டேன், ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, 11 தான் இருக்குது, அதனால பார்த்துங்க. அதுக்கப்புறம் மிக முக்கியமானது இருபொருள் கொண்டு ஒரு சொல்லை நிரப்புக. இயல் 1ல இருக்குதுங்க. அதாவது இரு சொற்களை வச்சுக்கிட்டு புதிய சொற்களை உருவாக்குதல் நம்ம சிலபஸ்ல இருக்கும்ல, அதுக்கு ரிலேட்டடா கொடுத்து வச்சிருக்காங்க, அதை பார்த்துங்க. அதே மாதிரி இரு பொருள் தரும் சொல், இந்த ஆறுனா ரெண்டு பொருள் கேட்டிருப்பாங்க, ஆறுனா என்ன நதின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. நிறைய இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்க பார்த்துங்க. மதினா அறிவு நிலவு, திங்கள்னா மாதம் நிலவு, அப்படின்னா தைனா மாதம் தைத்தல் அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் கேட்க நிறைய வாய்ப்பு இருக்கு. யூனிட் 2ல இருக்கு. அதுக்கு அடுத்ததான் யூனிட் 3ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் மரபு அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் அப்படியே பார்த்தீங்கன்னா உயர்திணை அக்ரிணை அப்படிலாம் இருக்கும், கரெக்டா? ஸோ இந்த உயர்திணை அக்ரிணைக்கு டெஃபினேஷன் வந்து 7th புக்கில் கொடுத்து வச்சிருக்காங்க. பாருங்க, அது தெளிவாக கொடுத்துருக்கேன். இதில் ஒரு கொஸ்டின் கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்கு, பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது இந்த பிழை திருத்தம்னு ஒரு 5 கேள்வி கொடுத்துருக்காங்க. இந்த 5 கேள்வியும் ஆல்ரெடி TNPSCல கேட்டாங்க 2022 2024லாம். பாருங்க, சரியான தொடரை தேர்வு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்க ஒருமை பன்மை பிழை நீக்குக அப்படின்னும் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பா இதுல இருந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அப்படி கேட்டாலும் டைரக்ட் கொஸ்டின் தான், சரியா? ரைட். அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் பெயர் மருவி அப்படின்னு இருக்குங்க. சிலபஸ்ல யூனிட் 2ல இருக்கு. இது ஒரு புது தலைப்பு, கண்டிப்பா ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது ஊர் பெயர் மருவில. இதுல 7th new புக்லையும் 10th new புக்ல மட்டும்தாங்க இருக்கு. நீங்க வெளியெல்லாம் போய் படிக்க வேணாம், புது புக்லயே இருக்கிற தலைப்பை தான் கேட்பாங்க. இது ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ன்றதால. இதுக்கு முன்னாடி இந்த தலைப்பு வந்து சிலபஸ்ல இல்லை, இப்பதான் சேர்த்திருக்காங்க. இப்பயே வெளியே போயெல்லாம் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. அப்படி பார்க்கும்போது 7th புக்கில் இருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தஞ்சாவூர், திருநெல்வேலி, அதுக்கப்புறம் கோவை, குடந்தை, எந்தை, பொது, சோனாடு இதெல்லாம் எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த எடுத்துக்காட்டுலாம் அழகாக பார்த்துங்க. ஆல்ரெடி TNPSCல கேட்கப்பட்ட கேள்விகளும் ஒரு எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். இதுக்கான உங்களுக்கு தெளிவாக ஆன்லைன் டெஸ்ட் கொடுக்குறேன், அதில் ஒர்க் அவுட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கண்டிப்பாக இதில் ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது காலம்.
காலம்னா யூனிட் 3 எடுத்துக்கிட்டா நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்க. காலம் நேற்று மழை பெய்யும், இல்லை அது கிடையாது, நேற்று மழை பெய்தது அப்படிதான் சொல்லணும். நேற்று வருவேன் அப்படின்னு சொல்லக்கூடாது, நேற்று வந்தேன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த காலம் ரிலேட்டடா இப்போ 2022லேருந்து 2024 வரைக்கும் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்ல பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 49 எக்ஸாம் நடந்திருக்கு. எந்த எக்ஸாம் கொஸ்டின் எடுத்தாலும் 1 அல்லது 2 கொஸ்டின் ரெகுலராகவே கேட்டுட்டு வராங்க காலம் ரிலேட்டடாக. கண்டிப்பாக வரக்கூடிய எக்ஸாம்லேயும் கேட்பாங்க. இந்த தலைப்புக்கு டெஃபினேஷன் இங்கே 7th புக்கில் மட்டும்தான் இருக்கு. நிறைய தலைப்புக்கு இங்கே தாங்க கவர் ஆகுது. அது நல்லா தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு 90 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸுக்கு கொடுக்குறேன். ஆனால் 90 கொஷின் எங்கே சார் இருக்குன்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் 5000 MCQ 5000 MCQன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணால் இந்த புது சிலபஸில் 4800 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக இருக்கும். அதில் காலம் அப்படின்ற தலைப்பே கொடுத்துருப்பேன். அந்த கொஷின்லாம் ஒர்க் அவுட் பண்ணி பார்த்துங்க. இல்லை நீங்கள் Telegram குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க, நான் அதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறேன். சரிங்களா? ரைட்டுங்க. ஸோ இதுக்கு ரிலேட்டடான கொஷின்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் பார்த்துங்க. அவ்வளோதான். ஸோ ஃபைனலாக இன்னொரு விஷயங்க, ஓர் எழுத்து ஒரு மொழி யூனிட் 2ல இருக்குது. ஓர் எழுத்து ஒரு மொழி பொறுத்த வரைக்கும் 1 அல்லது 2 கொஸ்டின் ரெகுலராகவே நம்ம ப்ரீவியஸ் இயர்லேயே கேட்டிருக்காங்க. இதுலேயும் சிலபஸில் இருக்கிறதால கண்டிப்பாக ஒரு கொஷினாவது கேட்பாங்க. அந்த ஒரு கொஷினும் நம்ம புது புக்கில் பாக்ஸில் 42 கொடுத்துருக்காங்க. இதில் டைரெக்டாக கேட்க நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதெல்லாம் டைரெக்டாக கேட்பாங்கன்னா நிறைய தலைப்பு புதுசாக இருக்குது, நிறைய கொஷின்ஸ் வந்து புக்கில் இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னும் போது இதெல்லாம் புக்கில் டைரெக்டாகவே கேட்டுருவாங்க. இப்போ பாருங்களேன், எல்லாமே முக்கியமானது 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 தான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கே தெரியும், நிறைய தலைப்பு 7th புக்கில் மட்டும்தான் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால தான் சொன்னேன் 5ல இருந்து 10 கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு. கண்டிப்பாக நீங்களும் பாருங்க, எக்ஸாம் முடிச்சுட்டு வந்து சொல்லுவீங்க, அடடா நீங்கள் சொன்ன மாதிரியே 5ல இருந்து 10 கொஸ்டின் கேட்டுட்டாங்க அப்படின்னு. ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்குக்கு இதே மாதிரி நம்ம ஷார்ட் நோட்ஸ் நேற்று கொடுத்துருந்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஷின்ஸ், மிக மிக முக்கியமான 200 கொஷின் ஆன்லைன் டெஸ்ட்டாகவும் வச்சுருந்தோம். அந்த டெஸ்ட்டு அந்த நோட்ஸ்லாம் டவுன்லோட் பண்ணாதவங்க டவுன்லோட் பண்ணிங்க. நான் டெய்லி ப்ராப்பராக கொடுத்துருவேன். நீங்கள் அழகாக கூடவே வந்தீங்கன்னா ஈஸியாக பொது தமிழில் ஃபுல் மார்க் வாங்கிடலாம். சார் இந்த டெஸ்ட்லாம் எப்படி எழுதணும் அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் இருக்குது. எதுலையாவது ஒன்றில் ஜாயின் பண்ணுறங்க, நான் அதில் உங்களுக்கு டெஸ்ட்டுக்கான லிங்க்கு பிடிஎஃப்லாம் அனுப்புகிறேன். சரி, இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணுறது? ஒன்று Telegram குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா இன்றைக்கே இந்த PDF send பண்ணிவிடுவேன். இல்லை நான் டைரெக்டாக இப்போயே டவுன்லோட் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நவுந்து வந்தீங்கன்னா ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும். 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எயித்து புக்குக்கான நோட்ஸ் காலையிலே கொடுத்துட்றேன், சரிங்களா? ஸோ இன்னைக்கு இதை படிச்சுட்டு இதுக்கு ரிலேட்டடாக நாங்கள் ஒரு 200 கேள்விகள் உங்களுக்கு ப்ராக்டிக்ஸாக கொடுக்க போகிறோம். அந்த டெஸ்ட்டை அடிச்சு பார்த்துருங்க, போதும். இதை படிச்சுட்டு அந்த டெஸ்ட் எதுனாவே சூப்பராக ஃபுல் மார்க் வாங்கிடலாம். கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.